இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து பணத்தில் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சத்தம் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் குமரவேலை கூப்பிட்டுட்டு சக்திவேல் கேட்குறாங்க, டேய் உண்மையாலுமே வந்து அவள் உன்னை விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தாளடா, எனக்கு என்னமோ அவள் நம்மளை வந்து நம்ம அவ வீட்டை பழி வாங்கணும்னு நினச்சா அவள் நம்மளை பழி வாங்குற மாதிரி எனக்கு தெரியுது. வீட்டுக்கு பணம் வந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது, வீட்டில் இருக்கிறது நம்ம எல்லாம் தான், அதுக்குள்ளே யார் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு வரைக்கும் ஃபோன் பண்ணி இருந்திருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலையப்பா எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் அந்தளவுக்கு அறிவாளியாக இருந்தால் உன்னை ஏன் வச்சுட்டு நான் இப்படி கஷ்டப்பட போகிறேன், உண்மையாலுமே எனக்கு தெரிஞ்சு அவகிட்ட ஏதாவது கால் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை அவள் ஃபோன் எடுத்து செக் பண்ணி பார்த்தா தெரியுமேடா, ஃபோன் எடுத்துகிட்டு வரையாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி ஃபோன் எடுத்துகிட்டு வரக்கு உனக்கு என்னடா தயக்கம், ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேல் யோசிக்கிறாரு, நான் போய் அந்த ஃபோன் எடுத்தால் தேவையில்லாம பிரச்சனை தான் வரும், எனக்கு அவளுக்கும் முன்னாடியே அவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது, இது வேறு அப்பாவுக்கு தெரியுது, இவர் வேறு நேரம் கெட்ட நேரத்தில் இப்படி பண்ணுறாரு, ஒருவேளை இவ தான் வந்து ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணியிருந்தேன்னா வாய்ப்பு இருக்குது இல்லை, ஏன்னா நம்மளை அவள் பழி வாங்குறதுக்கு தானே திட்டம் போட்டுட்ருக்கிறா அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்க. சரி எப்படியாவது அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. போயிட்டு பெட்ரூமில் இருந்துட்டு ஃபோன் எடுக்கலாம்னு சொல்லி நினைக்கிறப்போ, என்ன என் ஃபோன் எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சி வந்தீங்களா, நீங்கள் இன்ன வரைக்கும் உங்கள் அப்பாட்ட பேசிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், இங்கே பாருங்க எனக்கெல்லாம் அது மாதிரி ஒரு புத்தியெல்லாம் கிடையாது, உங்களை தான் பழி வாங்கணும்னு நினச்சேன், மற்றபடி வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நான் கஷ்டப்படுத்தணும்லாம் நினைக்கவே இல்லை, நீங்கள் தான் எங்கள் வீட்டில் இருக்கிற ஆளுகளை எல்லாத்தையுமே கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு இருக்கிறீங்க, எனக்கு த இது பண்ணது நீங்கள் தானே, உங்களை தான் பழி வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன், நான் உங்கள் பணத்தை எல்லாம் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் நான் ஒன்றும் போட்டு கொடுக்கல, போய் உங்கள் அப்பாட்ட போய் சொல்லுங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அப்போ என்ன இவ்வளோ இந்த சீரியஸ் ஏறா, அப்போ இவ உண்மையாலுமே போடல போல இருக்குது, வேற யார் போட்டு கொடுத்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி அப்பா அவள் ஃபோனில் எடுத்து பார்த்துட்டேன்ப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா ஃபோன் எடுத்துகிட்டு தான்டா வர சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அந்த ஃபோனில் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நான் ஆனது ஆயிடுச்சு, நான் போய் எப்படி இந்த பணத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வேறு யாராவது ஆளை பிடிக்க முடியுமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சக்திவேல் கிளம்புறப்ப இங்கே மீனா இங்கேருந்து பார்த்துட்டு அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாங்க. மீனா சிரிக்கிறத பார்த்துட்டு என்ன உனக்குன்னு திமிரா அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் திமிரு கிடையாது, என்ன மொத்தமாக வந்து பணம் தள்ளிட்டு போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அதுக்கு என்ன இப்போ உனக்கு, எங்கள் வீட்டு பணம் எப்படியோ போகுது, உங்கள் வீட்டு போ வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்தால் அப்புறம் எப்படி இருக்கும், தரத்தனை பிடிச்ச மாதிரி தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, நீங்கள் பண்ணுறது தப்பு, அதை உங்களால் ஒத்துக்க முடியல, அடுத்தவங்க மேலே குறை போடுறீங்க குறை சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் எத்தனை பட்டாலும் புத்தியே வராதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் எங்கள் வீட்டில் வந்து பணம் தள்ளிட்டு போனது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதை கால் பண்ணதே நான் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு உன்னை அன்னைக்கே வந்து விட்டு வச்சது தப்பாக போச்சு, ஜஸ்ட் மிஸ் ஏதோ கேமரா வச்சு ஆன் பண்ணி நீ வந்து மாட்டிக்காமல் தப்பிச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அன்னைக்கு நீங்கள் பண்ணதுக்கு தான் இன்றைக்கி நான் திரும்ப கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் பண்ண பணம் வீட்டில் எடுத்துகிட்டு வந்தது எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், என்ன அவள் சொல்லிக் கொடுத்தாளா மருமகளை வந்து கல்யாணம் பண்ணி அனுப்புகிற மாதிரி அனுப்பிச்சிட்டு அவள் அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் உங்களுக்கு இப்போ ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாளா, வெக்கமாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் சத்தமெல்லாம் கேட்டு வெளில வராரு பாண்டியன். என்னடா பொ பொண்ணை அனு அனுப்பிச்சி விட்ற மாதிரி அனுப்பிச்சி விட்டுட்டு கவலைப்படுற மாதிரி கவலைப்பட்டு எங்கள் வீட்டை மொத்தத்துலேயே வந்து குழி தோண்டி புதைக்கலான்னு முடிவு பண்ணிட்டியாடா, இத்தனை நாளாக ரெண்டு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க அந்த வீட்டில், இப்போ அடுத்து வந்து வீட்டில் இருக்கிற பணத்தையெல்லாம் வந்து கஷ்டப்படுத்தலை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்கிட்ட போட்டு சொல்லி கொடுத்து மருமகளை வச்சு மூலமாக எங்களை எல்லாம் கஷ்டப்படுத்தலாம்னு பார்த்துட்டு இருக்கிறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, இது மாதிரி ஈன புத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு வேறு வேலை சோழி இல்லை பொழப்பெல்லாம் இல்லையா, உங்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறதா எங்களுக்கு வேலையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் வீட்டில் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா நான் கொண்டு வந்து வச்சது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா உன் மருமக தானே இப்போ ஃபோன் பண்ணி விட்ருக்குறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா மீனா நீ தான் ஃபோன் பண்ணி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் மாமா, விஷயத்தை கேள்விப்பட்டேன். என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு எதுக்கு நம்ம கண்ணெதிர்க்கே வந்து வந்து ப பணம் வந்து இருக்கிறப்போ அதை நம்ம வந்து ஃபோன் பண்ணி சொல்லணும் இல்லை. இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸை ஏமாத்துறாங்க இவங்க, காலங்காலமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சான்ஸ் கிடச்சது அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். அன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் வந்து நான் தேவையில்லாமல் நான் லஞ்சம் வாங்குற மாதிரி ஆளை வச்சு செட் பண்ணி பண்ணாங்கல்ல, அதுக்கு நான் பழியை தீர்த்துக்க வேண்டாமாங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இந்த பொண்ணை சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்டா எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி அவளே பண்ண மாதிரி எல்லாம் ஜோடிச்சிட்டு இருக்கிறியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு, அந்த மாதிரி புத்தியெல்லாம் கிடையாது. மீனா ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அன்னைக்கு அங்கே ஆஃபீஸில் நீ அவளை மாட்டி கொடுக்கலான்னு சொல்லி சொல்கிறப்பவே எவ்வளோ வந்து புத்திசாலித்தனமாக ஃபோனை வச்சு வீடியோ எடுத்து எதுவுமே வந்து நீங்கள் பண்ணதெல்லாம் நடக்காத மாதிரி பண்ணால, அது மாதிரி அவ்வளோ தூரம் புத்திசாலி பொண்ணு. அவளை பார்த்துட்டே இருக்கிறீங்க, இப்போ மாடா உங்களுக்கெல்லாம் புரியல. நீயும் உன் பையனும் சேர்ந்துட்டு என்ன வேலை வே வித்த காமிச்சிங்கனாலும் நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்துடுவோம், ஏன்னா நாங்கள் நியாயமாக இருக்கோம், உங்களை மாதிரி அநியாயத்துக்கு ஒன்றும் தொலை போகலை அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. நான் போய் என் பணத்தை ஃபஸ்ட்டு வெளியில் எடுக்கிற வழியை பார்க்குறேன், அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். ஆனால் மீனா உன்னை வந்து சும்மா மட்டும் விட்டுறவன்னு நினச்சிக்காத, என் ஒவ்வொன்றுக்கும் நீ வந்து பத்து மடங்கு நீ வந்து அனுபவிப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. அட போங்க, நல்லவங்க சொன்னாவே இங்கே இந்த காலத்தில் பதிக்க பழிக்கிறது இல்லை, உங்களை மாதிரி கெட்டவங்க சொன்னால் என்ன பழிச்சிட போகுது, வேலையை பார்த்துட்டு போங்க, சாமியே எங்களுக்கு கூட இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு மீனா உள்ளே வராங்க. அப்போ பாண்டியன் கேட்குறாரு, எதுக்கு மீனா தேவையில்லாமல் அவங்ககிட்ட வம்பு வளர்த்திட்டு இருக்காட்டி, நம்ம அரசி வேற அங்கே வாழ போயிருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ யோசிக்கிறாரு, மாமா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் வாழவெல்லாம் போகல, இந்த குமரவேலை பழி வாங்குறதுக்கு போயிருக்கா, இந்த உண்மை என்னைக்கு வெளியே வரும்னு தெரியல, எங்கள்கிட்ட வேறு சத்தியம் வாங்கிட்டா, இல்லைன்னா என்ன அந்த விஷயத்தில் நம்ம சொல்லியிருப்பேன், இந்நேரம் இந்த குமரவேலை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருக்கலாம், ஆனால் அந்த அரசி சொன்னதை கேட்க மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, என்ன மீனா யோசிக்கிற, இனிமேல் இந்த மாதிரி வேலையில எதுவும் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்தது வந்துட்டு வந்து அரசிக்கு கால் பண்ணி கோயிலுக்கு கொஞ்சம் வான்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்றாங்க. எதுக்குங்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நல்ல காரணமாக தான் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இங்கே பாரு அரசி, என்ன பிரச்சனை வந்தாலும் கடைசியில் உன்னை தான் போட்டு மண்டை விட்டிட்டு இருப்பாங்க, தேவையில்லாமல் நீ பிரச்சனை சிக்கிட்டு இருக்காத, தயவுசெய்து வீட்டில் எல்லாத்தையும் உண்மையை சொல்லி நீ நம்ம வீட்டுக்கு வர வழியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடியாதுங்க நீன்னு சொல்லி சொல்கிறாங்க.